வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வளர்ந்த தென்னை மரங்களோட தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா fencing போட்டு பாதுகாப்பாகவும் இருக்குதுங்க. நல்ல வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைந்த விலையில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்களும் போடுறோம். அது போக பார்த்திங்கன்னா வீடுகளும் போட்டுட்ருக்கோம், எம்டி லேண்டும் போட்டுட்ருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கூட பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இரண்டு வருட வயது உள்ள மரங்களாக இருக்குதுங்க. இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா தேக்கு மரங்களும் வச்சுருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா பதிமூணு ஏக்கருங்க. இந்த பதிமூணு ஏக்கரில் பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கருக்கு தென்னந்தோப்பாக வச்சுருக்காங்க. இரண்டு வருட வயது உள்ள மரங்கள், தென்னை மரங்கள் ஃபுல்லாகவே இன்னொரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா நல்லா காய் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வந்துடுங்க. நல்லா வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பாதுகாப்பாக fencing போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. போரு அஞ்சு போர் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா வீடு இருக்குது. வேலையாட்கள் தங்குறதுக்கு தனியாக வீடும், ஓனர்களாக தங்குறாப்புல தனியாக வீடும் இருக்குதுங்க. இதுக்குள்ளேயே இது எல்லாமே சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. நல்ல வருமானம் வர வகையில் செட் பண்ணியிருக்காங்க. ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூ எட்நூறு அடி உங்களுக்கு தார் ரோடு முகப்பும் உங்களுக்கு இருக்குது, அமைஞ்சிருக்குதுங்க. வீடு த லேபரார்கள் தங்குறதுக்கு வீடு, ஓனர்கள் தங்குறாப்புலையும் வீடு. அது போக பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் ஃபுல்லாக தென்னை மரங்கள், ஒரு கிணறு, அஞ்சு போரு, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பெரியகுளம் பைபாஸ், தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். எட்நூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா முகப்பு, தார் ரோடு முகப்போடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பதிமூணு ஏக்கர் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.